நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆண் குழந்தைகளுக்கான அஸ்வினி நட்சத்திர பெயர்கள் ஒரு 100 பெயர்களை, ஒரு trending கான ஒரு மாடர்னான பெயர்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அருண், அர்வின், அகிலன், அசோக், அசுவின், அர்ஜுன், அஹான், அபி, அபிராம், அஞ்சன், அனிருத், அஸ்வின், ஆதி, ஆரவ், அஞ்சல், அகமன், அரிதன், அன்பிரால், அசந்த், அசுவித், அருட்செல்வன், அஸ்வத், அபராஜித், அருணாச்சலன், அரிதான், அரங்கன், ஆனந்த், அஜய், அவிகிரண், ஆர்தி, அஸ்வயு, அகரஷ், ஆர்யன், ஆஷ், அப்யுதாயா, அவிஷ், அன்பன், அசிலன், அரிஸ், அண்ணல், அரு, அசர்வ், ஆனிக், அவிரா, அஸ்மின், அசர்சன், அனிகேஷ், அஞ்சன், அரஞ்சன், அபி, அர்வதி, அஸ்விரோன், அரசன், அஜித், ஆரவ், அஞ்சலன், அஸ்விதா, ஹரேஷ், ஆதவ், அருணேஷ், ஆதித்யா, அஸ்வேஷ், அர்வின், அகன், அமரன், அரீதன், அனந்தன், அசிரா, ஆதர், அரூப, ஹரிஸ்வர், ஆவிஷ், அருணச்சலேஷ், ஆவான், அதிக், அஸ்வன், அமித், அங்கதன், அசோதான், அனுதபன், அரிணன், அர்மான், அவித், அரியன், அசுரன், அபிஷேக், ஆருஷ், அயன, ஆவினாஷ், அர்ஜேவ், அஸ்வித், அஞ்சலின், அஸ்வின்யா, ஆபி, ஆனந்தன், ஆதி, அஜினேஷ், அனோஷ், அரீவ், ஆஞ்சலா. ஓகே வீர்ஸ், நாம இந்த வீடியோவில் ஆண் குழந்தைகளுக்கான 100 பேர்களை வந்து பார்த்தா தொடர்ந்து நம்ம சேனலே இணைஞ்சிருங்க. இன்னும் நிறையா பேர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம்.